Hi friends, welcome back to my channel Yadvi Beauty World. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, Bead bracelet செய்ய தேவையான பொருட்களை வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் இப்போ வந்துட்டு இந்த பாக்ஸ் எனக்கு வந்திருக்கு, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சேஃபாக செக்யூர்டாக வந்து எனக்கு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது bracelet packing cover, அதுக்கப்புறம் ஜம்பிங் ரிங்கு, அப்புறம் எலாஸ்டிக்கு, அதுக்கப்புறம் சாம்ஸ் வந்து ஒரு 83 சாம்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இதில் எந்த பென்டன் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை டிவைட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அண்டு பீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 கலர்ஸு, 10 கலர்ஸு 20 லைன்ஸ் பீட்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து மேக்கிங் வீடியோ வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். சாம்ஸ் வந்து இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எந்த சாம்ஸ் பிடிக்கணும் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம சாம்ஸு பீட்ஸ் எல்லாத்தையும் செப்பரேட்டாக நான் பிரித்து வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு இப்போ ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்துட்டு இது வந்து அந்த டை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பேட்டர்னு, அதுக்கப்புறம் இந்த மேகம் பேட்டர்னு, அதுக்கப்புறம் பாண்டா, அதுக்கப்புறம் ட்ரீ, அப்புறம் டான்ஸிங் உமனு, அதுக்கப்புறம் இன்விசிபிள் பேட்டர்னு, அதுக்கப்புறம் ஹார்ட்டு, அதுக்கப்புறம் கப்புள் சாம்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ளவரு, அதுக்கப்புறம் என்ன BTS, unicorn, butterfly, Tom and Jerry, அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளையில் கிளிட்டர் வச்சது. ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கலாம், நான் செஞ்சு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் நான் இது லெட்டர்ஸில் வரும் இல்லைங்களா, ABCD letters, அதில் வந்து உங்கள் நேம் வந்து ப்ரேஸ்லெட் பண்ணியும் நான் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இதுதாங்க அந்த பீட்ஸு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் 10 லைன்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் இதை நான் மேக் பண்ணி போட்டால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இது ஆல்ரெடி அந்த பாக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். என்னோட பழைய இயரிங்ஸில் இதை போட்டு வச்சுருந்தேன். அதுலேயே இந்த பீட்ஸை போட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பீட்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா எந்த வீடியோ வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.